வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி. இன்றைய வீடியோவில் பங்குனி மாதத்தின் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராசி பலன்கள் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன நல்லிணக்கம் இருக்கிறது, எந்த கிரகங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை பாதிக்கப் போகின்றன, இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசி எது என்பதை முதலில் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். இந்த வீடியோவை முழுவதுமாக கவனமாக பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை எடுக்க உதவியாக இருக்கட்டும். ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள். மேஷம், மனதில் பட்டதை மறைக்காமல் பேசும் மேஷ ராசி நேயர்களே, பங்குனி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்தில் பலம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியையும் புதிய முயற்சிகளில் வெற்றியையும் தரும். சென்ற மாதத்தில் தாமதமான காரியங்கள் இப்போது நிறைவேறும். ஆனால் வீண் செலவுகளை தவிர்த்து சுபவிரயங்களை மேற்கொள்ளுங்கள். ரிஷபம், உழைப்பே உயர்வுக்கு வழி என்று நம்பும் ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு நிதி ரீதியான நல்லிணக்கத்தையும் தொழிலில் புதிய வாய்ப்புகளையும் தரும். நினைத்த காரியங்களை எளிதாக செய்யலாம். ஆனால் ஜென்ம குருவின் ஆதிக்கம் இருப்பதால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். மிதுனம், எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கும் மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து நிற்கிறார்கள். இது உங்களுக்கு பொருளாதார ரீதியான நல்லிணக்கத்தையும் தொழிலில் லாபத்தையும் தரும். சென்ற மாதத்தில் தாமதமான காரியங்கள் இப்போது தானாகவே நடக்கும். தைரியத்தோடு செயல்படுங்கள். கடகம், துணிவும் தன்னம்பிக்கையும் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த மாதம் செவ்வாய் உங்கள் ராசியின் பன்னிரண்டாவது இடத்தில் பலம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு தைரியத்தையும் பொறுப்பான பதவிகளையும் தரும். புனித பயணங்கள் நல்ல பலன்களை தரும். எதிரிகள் விலகுவர். பொருளாதாரம் உயரும். சிம்மம், இனிமையான பேச்சினால் எதையும் சாதிக்கும் சிம்ம ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சூரியன் அஷ்டமத்தில் நிற்கிறார். இது உங்களுக்கு பொருளாதார ரீதியான நல்லிணக்கத்தை தரும். ஆனால் மன அமைதி குறையலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மூட்டு வலி அல்லது முழங்கால் வலி ஏற்படலாம். கன்னி, எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் கன்னி ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் வக்ரம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகளை அதிகரிக்கும். தடைகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படலாம். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்கும். ஆனால் கடுமையாக முயற்சித்தால் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் நிறைவேறும். துலாம், நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் துலாம் ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறார். ஆனால் வக்ரம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு தொல்லைகள் ஏற்படலாம். விரயங்கள் அதிகரிக்கும். சுப விரயங்களை மேற்கொள்ளுங்கள். விருச்சிகம், வெற்றியை குறிக்கோளாக கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தில் பலம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு பொருளாதார ரீதியான நல்லிணக்கத்தையும் புதிய முயற்சிகளில் வெற்றியையும் தரும். கல்யாணம் மற்றும் தொழில் ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு, பிறருடைய பிரச்சனைகள் தீர்க்கும் தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து நிற்கிறார்கள். இது உங்களுக்கு பொருளாதார ரீதியான நல்லிணக்கத்தையும் புதிய ஒப்பந்தங்களையும் தரும். புனித பயணங்கள் நல்ல பலன்களை தரும். மகரம், உதவும் குணத்தால் உள்ளத்தில் இடம் பிடித்த மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் தொழில் ரீதியான வளர்ச்சியையும் தரும். எதிரிகள் விலகுவர். வெற்றி உங்கள் கைகளில் இருக்கும். கும்பம், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கும்ப ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே நிற்கிறார். இது உங்களுக்கு மன வருத்தத்தை அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் தாமதமாகலாம். ஆனால் தெய்வத்தை நம்பி செயல்படுங்கள். மீனம், உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மீன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் குரு ஒன்பதாவது இடத்தில் பலம் பெற்று நிற்கிறார். இது உங்களுக்கு நற்பலன்களை தரும். பொருளாதாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்படும். புனித பயணங்கள் நல்ல பலன்களை தரும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்துகளில் உங்கள் ராசிக்கான அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.